கும்பக்கரை அருவியில் 15வது நாளாக வெள்ளப்பெருக்கு தொடர்வதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மதன் அசோக் குமார் வழங்க கேட்கலாம். மதன் அசோக் குமார், தேனியின் புகழ்பெற்ற இந்த கும்பக்கரை அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அப்பகுதியில் எந்த அளவிற்கு சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள்? பாதுகாப்பு கருதி வேறு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன? இன்னும் எத்தனை நாட்களுக்கு தடை நீடிக்கும் என்ற அறிவிப்பு ஏதாவது வெளியாகி இருக்கின்றதா? அந்த பகுதியில் மழைப்பொழிவு எப்படி இருக்கிறது? நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு எப்படி இருக்கிறது? வானிலை எப்படி இருக்கிறது?
வணக்கம் மோகன். பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் 15வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே 9 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழை நீர் சிறு சிறு ஓடைகள் வழியாக வழிந்தோடி கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களில் இருந்தும் கும்பக்கரை அருவியில் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் குளிக்க வருவது வழக்கம். இந்நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழை நீர் அளவு அதிகரித்திருப்பதால் கும்பக்கரை அருவியில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் கடந்த 15 நாட்களாக தொடர்ந்து வனத்துறையினர் தடை விதித்து வரும் நிலையில் தற்போது 15வது நாளாகவும் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு அதிக அளவில் காணப்படுகிறது. இந்த வெள்ளப்பெருக்கானது இந்த தொடர்மழை குறையும் வரை அதிக அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் எனவும், அதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும், வெள்ளவரத்து சீரானதும் சுற்றுலா பயணிகளுக்கு முறையான அறிவிப்பு வழங்கப்பட்டு குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்படும் என தேவாரப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி மதன் அசோக் குமார்.